நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Tirupattur poovarasan. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாய்களுக்கான ரோப்பு எளிய முறையில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்குறோம், 100 200 கொடுத்து வாங்குறோம், நாய் கடிக்குது, டக்குன்னு கட்டாகி போகிறது, லைஃப் வர்றதில்ல, அப்புறம் இந்த பக்கல் உடஞ்சிருது. இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வாக நம்ம வீட்டு முறையில் எப்படி செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி கயிறு எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்களா, நம்ம ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கும் மேக்ஸிமம். அதே மாதிரி நம்ம டவுனில் பார்த்தீங்கன்னா நிறைய கடையில் கிடைக்கும் அந்த மாதிரி கயிறு. என்ன கயிறுனா இது பாராசூட் கயிறுன்னு சொல்லுவாங்க. அதிகமாக இது மீன் வலைக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுற கயிறு. மழை, வெயில், தண்ணி எல்லாத்துக்குமே நல்லா தாங்கக்கூடிய கயிறு. அந்த கயிறை வாங்குற வெட்டி நம்ம எப்படி வாங்கணும்னா, இந்த இடத்துல பஞ்சு மாதிரி வச்சிருப்பாங்க, அதை செலக்ட் பண்ணி வாங்கக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக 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 இருக்கும். இந்த மாதிரி கயிறு நம்ம கிலோ கணக்கில் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாய்க்கு ரோப் கயிறு செய்யறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்னா ஒரு 5 ரூபாயிலிருந்து ஒரு 10 ரூபாய்க்குள்ள தான் தேவைப்படும். ஒரு நாய்க்கு செலவு பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக ஒரு 60 ரூபாய்க்குள்ள ரோப் ரெடி பண்ண முடியும், லைஃப் லாங்காக ரெடி பண்ண முடியும். அதாவது நம்ம தேவையான அளவு இந்த கயிறை நம்ம கட் பண்ணிட்டு இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். இப்போ நான்லாம் என் நாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ வைப்பேன், இந்த அளவுக்கு எடுத்துப்பேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு அவ்வளோதான், நமக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ண கயிறை நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி சூடு பண்ணோம்னா அது கயிறு பிரியாத அப்படியே நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி சூடு பண்ணிட்டு அதே மாதிரி ரெண்டா பக்கம் சூடு பண்ணி இதை நல்லா போல்டு பண்ணி அமுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி சங்கிலி கடையில் கேட்டோம்னா நம்ம அந்த ஆட்டு மாட்டுக்குன்னு கயிறுக்கு தனியாக விற்கிற கடையில் பார்த்தோம்னா இது ஒரு 10 ரூபா இருக்கும். இதை வாங்கிக்கலாம். இது எதுக்கு வாங்குறோம்னா, நாய் வந்து கழுத்தில் நம்ம பெல்ட்டு, அந்த இது பெல்ட்டு கூட மாட்டுறோம் இல்லையா, மாட்டிட்டு திருகுனாலையும் நாய்க்கு எந்த பாதிப்பும் உயிர் சேதாரம் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இது போட போகிறோம். இது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கின்னு இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா ஒரு கம்பி எடுத்து சுற்றிக்கலாம் நல்லா டைட்டாக. இந்த மாதிரி கம்பி சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு என்ன பண்ணணும், நல்லா டைட்டாக போட்டு சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த மாதிரி கட்டிங் பிளேடு எடுத்து நல்லா போட்டு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டு இந்த கம்பி இது வருது பார்த்தீங்களா, அது வந்து மேலே விடக்கூடாது. மேலே விட்டோம்னா நாயினுடைய கழுத்து பயிரை வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா மடித்து மடித்து கீழ்ப்பக்கம் இதுன்ற மாதிரி நம்ம வச்சு தட்டி விட்டோம்னா, இப்படி தட்டிக்கணும்னா கீழ்ப்பக்கம் வர்ற மாதிரி நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் போட்டு இழுத்தாலும் வராது. அதே மாதிரி இந்த பக்கம் கை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சு ரவுண்ட் பண்ணி அதே மாதிரி கம்பி சுற்றிட்டு அப்படியே டைட் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி இந்த இது பக்கல் பார்த்தீங்கன்னா 20 to 30 ரூபா வரும். அது வாங்கிட்டு கரெக்டாக இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹோல்ஸில் போய் மாட்டி எடுத்துட்டோம்னா, எடுத்துட்டு அழகாக நம்ம நாய்கினுடைய கழுத்து கயிறோ எதுக்கோ அழகாக நம்ம என்ன பண்ணலாம், அழகாக மாட்டிக்கலாம்.
இந்த மாதிரி மாட்டிக்கின்னு நம்ம என்ன, இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்ல லைஃப் வரும். கடையில் வாங்குறத விட நல்லா நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ரெட் கலர் கயிறு, மாட்டுக்கு வந்து முச்சாணி கயிறுன்னு சொல்லுவோம். அந்த கயிறுலையும் அழகாக நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி போல் அழகாக இந்த பின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே கடையில் கிடைக்கும். இதுவுமே ஒரு பின்னு 20 ரூபா அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா சேம் நம்ம கடையில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா டைப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில் வந்து நாய்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி கயிறுங்கெல்லாம் செஞ்சு நானே ஓன் யூஸுக்கு நான்
யூஸ் பண்ணிக்கிறேன். கடையில் வாங்குறதில்ல. கடையில் வாங்குறதுனா இந்த மாதிரி பெல்ட்டுங்க மட்டும்தான் கடையில் வாங்குறதை தவிர இந்த மாதிரி கயிறுங்கெல்லாம் வந்து வாக்கிங் பிடிக்கிறதுக்கு கயிறெல்லாம் வந்து நான் கடையில் எப்போவுமே வாங்க மாட்டேன். மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.